ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 59வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். ஸ்புரத் கண்டாபோக பிரதிபலித தாடங்க யுகலம். அதாவது லலிதா சகஸ்ரநாமத்தில் பத்மராக சிலாதர்ச பரிபாவித கபோலபூன்னு சொல்லியிருக்கா. இது என்னன்னா, அம்பாளோட தாடங்கங்களான தாடங்கங்கள் சொல்லக்கூடிய ஸ்ரீசக்கரம் ரூபமான வைரத்தோடுகளை வந்து அவளோட கண்ணாடி போல கன்னங்கள்ல வந்து பிரகாசிக்கிறது அப்படின்றத சொல்லியிருக்கார் பகவத்பாதாள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அவளுடைய திருமுகத்தை நினைச்சு ஒருவன் எவன் ஒருவன் தியானம் பண்றானோ அவனுடைய கர்மாக்கள்லாம் நிவர்த்தியாகி அவனுக்கு சகல சௌபாகியங்களையும் கிடைக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தை சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து 2 மாதம் 5 தடவையிலேருந்து 11 தடவை வரைக்கும் பாராயணம் பண்ணிட்டு வெண்பொங்கல் தேனும் நைவேத்தியம் பண்ணி சொல்லிகிட்டே வரும்போது அதை மற்றவாளுக்கும் கொடுத்துட்டு அந்த பிரசாதத்தை தானும் எடுத்துக்கும் போது இந்த அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவாளுக்கும் சரி, மென்டலாக வந்து அன்ஸ்டேபிளாக இருக்கிறவா, அதாவது ஸ்டேபிளாக இல்லாமல் அந்த அமாவாசை பௌர்ணமி நாள்லாம் அவள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருப்பாள், அவளுடைய உக்ரம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி மென்டலாக அன்ஸ்டேபிளாக இருக்கிறவாளுக்கும் இந்த ஸ்லோகம் வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அவளுக்கு வந்து கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் அவள் சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அமாவாசையில் பௌர்ணமியில் பிறந்தவாளுக்கு அவளுக்கு வந்து ஏற்கனவே அவளுக்கு வந்து அனுகிரகம் நிறையா இருக்கும், அவளுக்கு ஒரு சக்தி இருக்கும். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் வந்து அவளுக்கு வந்து மேலும் அந்த சக்தி கூடுங்கிறது ஒரு பாயிண்ட். இதுக்கப்புறமா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்யோன்யத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும், அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ சில பேர் அதில் ஒருத்தர் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து சண்டை போட்டுருப்பா, வாக்குவாதமாக இருந்துகிட்டே இருக்கும், எது பேசினாலும் வாக்குவாதம். இவாளாம் இந்த ஸ்லோகத்தை எடுத்து பாராயணம் பண்ணும்போது அவளுக்கு வந்து அந்த அனுசரணையான ஒரு மனைவியோ சரி கணவனோ சரி ஒரு அனுசரணையான பாவனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது இந்த ஸ்லோகம். அதுக்கப்புறம் ஒரு மனுஷனுக்கு இக வாழ்க்கையில தேவையானது பொன் பொருள் வீடு மனை வாகனம். இதுக்கு என்ன தேவை? அவன் வந்து நல்லா சிறப்பாக ஒரு பதவியிலையோ ஒரு உத்தியோகத்திலையோ அந்த மாதிரி இருக்கணும். அந்த சிறந்த பதவியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இந்த மேல் சொன்ன வழியில வந்து இந்த ஸ்லோகத்தை நீங்க பாராயணம் பண்ணீங்கன்னா இது அத்தனையும் வந்து உங்களுக்கு கிடைக்குங்கிறது சர்வ நிச்சயமான ஒண்ணு. இதை நான் சொல்லலை, அந்த பகவத் பாதாளே சொல்லியிருக்கா. ஸோ அவரே சொல்லி அம்பாள் அனுகிரகம் பண்ணியிருக்கும் போது இது நிச்சயமா நடக்குங்கிறது உறுதியான ஒண்ணு. இதை நீங்க எல்லாரும் வந்து யாராருக்கு தேவையோ அவெல்லாம் வந்து பாராயணம் பண்ணி பாருங்க. எல்லாரும் தினம் ஒரு தடவை பாராயணம் பண்ணலாம். அந்த 2 மாசம் மட்டும் பாராயணம் பண்ணணுன்றதுல, அதை தவிர அமாவாசை பௌர்ணமி நாள்லையும் இதை எடுத்து வந்து சாதாரணமாக சொல்லிகிட்டே வரலாம் இந்த ஸ்லோகத்தை. அவ்வளோ சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஸ்லோகம். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. மேலும் அடுத்த ஸ்லோகத்தில் நம்ம வந்து பார்ப்போம்.